சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு கப்பல் அப்படின்னா நாகராஜ் சங்கீதா இவங்க சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய வீடியோஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே ஃபேமிலியோட ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப சென்டிமெண்ட்டாக ப்ராங்க் வீடியோஸ் அப்படின்னு எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கடந்த ஜூலை பதினஞ்சாம் தேதி நாகராஜோட அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறமா இவங்களோட ஃபேன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னப்பா சொல்றீங்க, திடீர்னு இப்படி சொல்றீங்க, அம்மாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாகராஜோட அம்மாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நாகராஜும் சரி சங்கீதா ரெண்டு பேருமே நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே அம்மாவுக்கு கிட்னியில் ப்ராப்ளம் இருந்தது. நார்மலாக ஒரு மனுஷனுக்கு கிரெட்டினினோட லெவல் வந்து ஒன் பாயிண்ட் டூ எயிட் இருக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் அம்மாவுக்கு செக் பண்ணும்போது ஒன் பாயிண்ட் ஃபைவ் எயிட் இருந்துச்சு. ஆனால் மாதம் மாதம் செக் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா லெவல் கூடிக்கிட்டே போச்சு. இதில் ஃபோர் வரைக்கும் வந்துருச்சு பாயிண்ட். இதுக்கப்புறம் டாக்டர் சொன்னாங்க, இப்படியே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக டயாலிசிஸ் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும், கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. அம்மாவுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இருந்தோம். உப்பு இல்லாமல் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் இல்லாதப்ப ஏமாற்றி வந்து உப்பு போட்டு சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெவலில் வாமிட் எடுத்துகிட்டு ரொம்ப வயிற்று வலி ஆயிடுச்சுன்னு போய் செக் பண்ணப்போ நைன் இருந்தது கிரெட்டனைனோட லெவல். ஸோ இது ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு, கண்டிப்பாக இன்னும் ஒரு பாயிண்ட் கூடனா கூட டயாலிசிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அம்மா அன்கான்ஷியஸ்க்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு வழியே இல்லாமல் டயாலிசிஸ் வந்து பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அம்மாவுக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். நிறைய இடத்துல போய் ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தோம். அதுக்கப்புறம் அம்மாக்கே ரொம்ப முடியல, டயாலிசிஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அம்மா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அம்மாவுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, குழந்தைங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் வலி தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரியும் அம்மா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா என்ன நினச்சாங்க அப்படின்னா, நார்மலாக ஒரு டேப்லெட் இன்ஜெக்ஷன் இந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் போகும் அப்படின்னு நினச்சாங்க. டயாலிசிஸோட அது எவ்வளோ வேதனையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அம்மாவுக்கு வந்து தெரியவே இல்லை. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இப்போ திடீர்னு இறந்து போயிட்டாங்க. ஆனால் டாக்டர்ஸ் எங்ககிட்ட சொன்னது ரெண்டு வருஷம் இருப்பாங்க இன்னும் அம்மா உயிரோட அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அழுது இந்த விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த உடனே நாகராஜ் சங்கீதா ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது, கவலைப்படாதீங்க, நாங்கள் எங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு வருத்தத்தை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்மளுமே நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.